ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சோம்பு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, கல்பாசி மூணையும் சேர்த்துட்டு நல்லா வறுவறுன்னு வறுத்துக்கலாங்க வடச்சட்டியில். இப்போ எண்ணெய் ஊற்றாமல் நான் வறுத்துருக்கேன். இப்படி திடீர்னு மசால் பொடி நம்ம மசாலா செஞ்சு குழம்புகளுக்கு போட்டோம்னா அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கிடலாம். வடச்சட்டியில் வறுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம த எண்ணெய் ஊற்றாமல் இருக்கிறதுனால டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கூட்டியோ குறைச்சோ. கடுகு சேர்த்தாச்சு இது கூட. இப்போ சின்ன வெங்காயம் வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது முழுசாக அரைக்காமல் இப்படி அரைச்சி போடும்போது டேஸ்ட்டு குழம்புக்கு கூடுதலாக இருக்குங்க. சமையல்காரர் சொன்ன ரகசியம் இது பாருங்கள். இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டிக்கிடலாங்க. அந்த வெங்காயம் அரைச்சி போட்டதுனால, நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சதுனால அடுப்பை நல்லா குறைச்சி வைக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு பெரிய கிழங்கு ஒன்று தொலியை சீவிட்டு சேர்த்துருக்கேங்க. இது கூட அரை கிலோ சிக்கன் இது கூட சேர்த்துருக்கேன். ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கும் சிக்கனும் சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிண்டிக்கலாங்க. அந்த வெங்காயம் தக்காளி இந்த கறியிலையும் உருளைக்கிழங்குலையும் படுற மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கிண்டிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கத இந்த சீரகம் சோம்பு அதை கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டிக்கலாம். கறி நல்லா வெந்த பிறகு நம்ம சேர்த்தோம்னாக்க கறியில் இது படாதுங்க. அதனால் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டிக்கலாங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மசாலா சேர்த்து நம்ம வதக்கும் போத வாசம் நல்லா இருக்குங்க. குழம்பு வந்து கறியில் குழம்பு வந்து நல்லா நம்மளுக்கு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கறியிலையும் மசாலா ஒட்டிக்கிற போத டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதையும் கிண்டிட்டு இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான் பாருங்கள். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டிக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் இப்படி கிண்டும் போத சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இப்படி தான் செய்வாங்க கிராமத்துல எல்லாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் இந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்க்குறதுனால சிக்கன் குழம்பு டேஸ்ட்டு போயிடும்னு நினைக்காதீங்க. அந்த கறியில் இருக்க டேஸ்ட்டேவும் உருளைக்கிழங்குலையும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். கறி வேகணும் பார்த்தீங்களா, அதனால் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிட்டு இதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. கறி வேகட்டும். வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கறி வெந்துக்கிட்டு இருக்கும்போது தான் மூடியை திறந்து நம்ம ஊடால கிண்டி விடணும் பார்த்தீங்களா. அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். கிண்டிட்டு இப்போ திறந்து பார்த்தோம்னா நல்லா கொதி கொதின்னு கொதிக்குது பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். கிண்டி அடிக்கடி கிண்டி விட்டோம்னா அடியில் பிடிக்காமல் இருக்கும் பார்த்துக்குங்க. அடுப்பு அனலை மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம கிண்டாமல் மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நம்ம மறந்துட்டோம்னாக்கா அடியில் பிடிச்சிருங்க. அதனால் நம்ம கிண்டிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இது கூட சேர்த்துடலாங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி சேர்த்துருக்கேன். தேங்காய் கூட முந்திரி பருப்பு வந்து ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்கேன். அந்த முந்திரி பருப்பு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்குங்க. நம்மளுக்கு குழம்பு திக்காகவும் கிடைக்கும், திக்னஸ் கிடைக்கும். திக்னஸ் காட்டிலையும் நம்மளுக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். பாருங்கள், இதில் இந்த குருமாவுக்கு வந்துங்க பச்சரிசி சாதம் சாப்பிட்டோம்னா, ஆக்கி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் புழுங்கலரிசி ஆக்காமல் பச்சரிசி ஆக்கி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு கொதி வரவும் நம்ம இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான். தேங்காய் வந்து ஊற்றிட்டு நம்ம அதிகமாக கொதிக்க விட வேண்டியதில்லை. முதல்ல நம்மளுக்கு நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி நான் தான் செஞ்சு கொடுப்பேன். மல்லி இலையை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. பாருங்கள்.